ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, மனசுல இருக்கிற அத்தனை பாரத்தையும் சாய்பாபாவோட பாதத்துல வச்சிடுங்க. அவைகள் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். நமக்கு தேவையான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் முழு கவனத்தை செலுத்தணும். நம்மால முடியுமா? நம்மால முடியும் அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் இங்க. முடியாது அப்படின்றத பேசுறதுக்காக அன்பே சாயில யாரும் ஒன்றும் சேரல. முடியும். இங்க இருக்கிற அத்தனை மனுஷங்களும் சாயப்பாவோட குழந்தைங்க, சாதாரண குழந்தைங்க இல்ல. ஒரு தெய்வத்தோட குழந்தை எப்படி இருக்கும்? எவ்வளோ பெரிய பக்குவம் அடைஞ்சிருக்கணும், எவ்வளோ பெரிய திறமை வந்திருக்கணும். அப்படிப்பட்ட குழந்தைங்களா நாம இங்க சாயப்பா கிட்ட வந்து உட்காந்துருக்கோம். அவர் நம்ம கிட்ட சொல்லிட்டாரு, இதோ பாருங்க, உங்க பாரத்தை நெஞ்சில சுமந்துக்கிட்டோ முதுகுல சுமந்துக்கிட்டோ நடக்காத, அது உன் வேலை கிடையாது. என்கிட்ட இறக்க வச்சுட்டு நீ பாட்டுக்கும் உன் வேலையை கரெக்டா கச்சிதமா செய். அதுதான் உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். அதுதான் நான் ஆசீர்வாதம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா எனக்கு அமையும் அப்படின்னு சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்க காதுக்கு விழுந்துச்சுன்னா நீங்க செயல்படக்கூடிய குழந்தைங்களா மாறுங்கள். நம்மளால இந்த வெற்றியை உறுதிப்படுத்த முடியும்.
நீங்க நிரூபிப்பதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு குழந்தையா இருந்திருக்கீங்க. நிரூபிக்க முடியாததுன்றது இல்லை. நீங்க போன ஜென்மத்துல எந்த அளவுல வாழ்ந்திருக்கீங்க அப்படின்றத இந்த ஜென்மத்துல உங்க மனநிலையை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதை வச்சுதான் சொல்ற முடியும். போன ஜென்மத்தோட விட்ட குறை தொட்ட குறை தான் இந்த ஜென்மத்துல நாம பிறந்திருக்கோம். அடுத்த ஜென்மத்திலையும் பிறப்போம். அப்ப இந்த ஜென்மத்துல செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களும் விசேஷமானதா மாத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இங்க இருக்கு. எனக்கு, உங்களுக்கு, அத்தனை பேருக்கும் இருக்கு. எதிர்காலத்துல, அடுத்த பிறவி சொல்லல, எதிர்காலத்துல, அந்த எதிர்காலம் ஒரு மாசமாவும் இருக்கலாம், இல்ல ஒரு வருஷமாவும் இருக்கலாம். நீங்க ஒரு சிறப்பான இடத்துக்கு போவதற்கு தான் உங்களை சாயப்பா வந்து தயார் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா அதை தயார் பண்ணும்போது அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய இடைஞ்சல் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான். நீங்க முதுகுல சுமந்துட்டு இருக்கீங்கல்ல, அது தேவையான சுமைகள். அந்த சுமையை இறக்கி வச்சாதான் அவர் உங்களை முழுவதுமா தயார் செய்வதற்கு ஏற்றபடியா சூழ்நிலைய அமைச்சு தருவாரு. இப்போ பாரத்தை முதுகுல சுமந்தா வாய்ப்பு இல்லை. பாரத்தை எங்க கொண்டு போய் தூக்கி போடணும்? சாய்பாபாவோட பாதத்துல. கடமை தான் நம்ம வாழ்க்கை, கடமை தான் ஒழுக்கம், கடமை தான் பிரார்த்தனை. உங்க முகம் எப்பயும் மலர்ச்சியோட இருக்கணும். ஒரு மனுஷன் அயராத உழைக்கக்கூடிய ஒரு மனுஷனோட முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை தாண்டி ஒரு தேஜஸ் நமக்கு வரும். ஏன்னா அவன் உழைக்கிறான். நாம் என்ன பண்றோம்? உழைக்கிறோம், பிளஸ் சாயப்பாவை உயிரா நினைக்கிறோம். அப்ப அந்த முகம் பொலிவு 10 மடங்கு பெருசா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்க நம்மால முடியாதா என்ன? அதுக்குதான் ஒவ்வொரு நாளும் நம்ம அன்பே சாயில இந்த 6 மணிக்கு ஆடியோ கூட நம்ம கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சோம். ஆனா நிறைய சாய்ராம் இந்த 6 மணி எந்திரிச்ச உடனே ஒரு பாசிட்டிவிட்டி எங்களுக்கு கிடைக்கணும். அதனால தயவு செய்து அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. நீங்க ஸ்டாப் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஸ்டாப் பண்ணீங்க? இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்கள் பரவாயில்ல, உழைக்க நாங்கள் ரெடியா இருக்கோம்.
என்ன நம்மால முடியுமோ அதை கொண்டு வந்து சேர்ப்பதுதான். இது எனக்கு மட்டும் சொல்லல, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன உழைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க, நானும் நீங்க எல்லாரும் உழைக்கணும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உழைச்சா நம்ம முன்னேறலாம் இல்லையா? நம்ம யாருன்னு காட்டுவோம். யாருன்னு காட்டுறதுக்காக உழைக்கல, தெரியாத மனிதர்களுக்கு கூட நம்ம யாருன்னு காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் சாய்பா இப்பிறவியில நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இதை சிந்தாம சிதறாம நாம செய்யணும். செய்வீர்களா? உங்களால செய்ய முடியுமா? முடியும்னா முடியும்னு கமெண்ட் பண்ணுங்க. யோசிக்காதீங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. எஸ், முடியும். இதை நம்மளால முடியாம போயிடுச்சுன்னா அப்ப நம்ம எதுக்குமே லாய்க்கில்லாத மனிதர்களா ஆயிடக்கூடாது இல்ல? ஏன்னா சாய்பா நமக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காரு. இதை பார்ப்பா, உன்னோட அத்தனை கர்மாக்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா மன்னிக்கிறேன். உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்து. நீ எந்த அளவுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ உன் வாழ்க்கையில முன்னேறியோ உன்னுடைய கர்மாக்களை நான் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறேன். இப்படிதான் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்றாரு. இனிமே என்ன தயக்கம்? எந்த தயக்கமும் வேண்டாம். ஒரு சின்ன அவநம்பிக்கையை கூட நீங்க ஏற்படுத்திக்க வேண்டாம். நம்பிக்கை, நம்பிக்கையோட இந்த காலத்தை தொடங்குங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு மிகப்பெரிய யுகம். இந்த நாளுக்காக நம்ம வெயிட் பண்ணோம். அந்த நாளை கடிச்சா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அப்படி நீங்க ஃபீல் பண்ணி பாருங்களேன். ஒரு நல்ல நாள், சிறப்பான நாள் நமக்கு அமையாதான்னு கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு இதுதான் நல்ல நாள், சிறப்பான நாள் கொடுத்தாச்சு. நீங்க என்ன பண்றீங்கன்றதை பார்க்கலாம். நைட்டு 8 மணிக்கு ஆடியோவில் திரும்ப திரும்ப சொல்லுங்க, நான் முன்னேறுவேன் முன்னேறுவேன். ஏன்னா நான் இருக்கிறது சாயப்பா கிட்ட. முன்னேறாம இருக்க முடியுமா? முன்னேறாம இருந்தாதான் அதிசயம். இங்க முன்னேறுவதுன்றது சர்வ சாதாரணம். அந்த மாதிரியான மனப்பக்குவத்தை நீங்க மனசுல வச்சு செஞ்சு பாருங்க. வாழ்க்கை அமோகமா இருக்கும், அற்புதமா இருக்கும்.
இன்னைக்கு பிறந்த நாள் யாராடெல்லாம் கொண்டாடுறீங்களோ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாயப்பாட்ட பிரார்த்தனை பண்ணி, யாராருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனை பிரார்த்தனையும் நியாயமாக இருந்தால் சாயப்பா உங்கள் பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து உங்கள் பிரார்த்தனை நல்லபடியாக பலன் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு இந்த ஆடியோவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.